ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னை முடக்க வேண்டும் என்று பல முயற்சிகளை செய்து இன்று இந்த varahi கட்டுக்குள் சிலர் வந்திருக்கின்றார்கள். என்னுடைய கட்டுக்குள் வந்தவர்கள் யார் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சி அடையத்தானே செய்வாய். அந்த மனமகிழ்ச்சியை உன்னிடத்திலிருந்து காண்பதற்காகத்தான் உன்னுடைய varahi உன்னை காண வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி சூழ்ச்சிகள் பலவிதமாக நடந்தது. சிலர் உன்னை பார்த்து பொறாமை கொண்டார்கள், சிலர் உன் மீது கண் திருஷ்டியினை வைத்தார்கள். ஆனால் இன்னும் சிலரோ உன்னை முடக்கி உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அவர்களுக்கு உன்னை கண்டாலே இன்னமும் நன்றாக இருந்து கொண்டிருக்கின்றாயே என்பது போன்ற ஒரு எண்ணம் எப்பொழுதும் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட எண்ணங்களோடு தான் உன்னை சுற்றி சுற்றி வந்ததோடு மட்டுமல்லாமல் நீ சிரித்தால் அவர்களும் நல்லவர்கள் போல சிரிப்பார்கள். நீ என்ன சொன்னாலும் அதை அவர்கள் ஒன்றும் தெரியாதது போல அப்படியே தலையாட்டி கொண்டு கேட்பார்கள். எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்டு உன்னிடத்தில் ஒன்றும் தெரியாதது போல நடித்து கொண்டிருந்தார்கள். இது போன்று உன் வாழ்க்கையில் உன்னை அழிக்க வேண்டும் என்று சூழ்ச்சிகளை செய்தவர்கள் உனக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்து விட்டார்கள். நீயோ உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் தவித்து நின்று கொண்டிருப்பாய். நமக்கு யாரேனும் எதையும் செய்து விட்டார்களா, நம்மை அழிக்க நினைக்கின்றார்களா, நமக்கு செய்வினைகள் செய்து விட்டார்களா என்று எண்ணிக்கொண்டு பயந்திருக்கிறாய். ஏனென்றால் வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் அப்படியே உன்னை புரட்டி எடுத்தது. ஒன்று போனால் அடுத்தடுத்து என்று நீ மீண்டு வர முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். பல நேரங்களில் யாரோ உன்னை முடக்கி போட்டது போல அடுத்த அடி கூட எடுத்து வைக்க முடியாமல் நீ தவித்து புலம்பிக் கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த நேரத்தில் எல்லாம் இந்த varahi என்னை அழைத்து அப்படியே என்னை இதிலிருந்து காப்பாற்றுங்கள், எனக்கு விடுதலை கொடுங்கள் என்று மனதார நீ வேண்டினாய் அல்லவா? அதற்கெல்லாம் உனக்கு ஒரு முடிவினை கட்டிவிட வேண்டும் என்று தான் உன் varahi இடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, அதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையிலும் நான் செயல்படுத்த தொடங்கிவிட்டேன். அந்த நேரத்தில் இந்த varahi ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டேன். இதற்கெல்லாம் காரணம் உனக்கு நெருக்கமாக இருக்கின்றவர்கள், உன்னோடு அவர்கள் நல்லபடியாகவும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று நான் தெரிந்து கொண்டேன். இந்த விஷயத்தை நான் தெரிந்து கொண்ட நேரத்தில் முதலில் அவர்களை எல்லாம் முடக்கி விடலாம் என்று நினைத்த பொழுதுதான் நான் இன்னொரு விஷயத்தை புரிந்து கொண்டேன். அவர்கள் செய்த அதே தவறை நாமும் செய்ய வேண்டாம். எல்லோருக்கும் குடும்பம் என்று ஒன்று இருக்கின்றது. அவர்கள் தனிப்பட்ட முறையில் என்ன சொல்கிறதோ அதைத்தான் செய்தார்களே தவிர மற்றபடி அவர்களை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் அவர்களுக்கு வேண்டியவர்கள் எல்லாம் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று தான் நினைக்கிறார்கள்.
ஒருவர் செய்த தவறுக்காக அவர்களுடைய குடும்பத்தையே தண்டிப்பது என்பது தவறு அல்லவா? என்னத்தான் ஒருவருக்கு நாம் தண்டனைகளை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அவர்களை சார்ந்திருப்பவர்களின் வாழ்க்கையையும் இதில் அடங்கி இருக்கிறது என்பதனை நாம் நிச்சயமாக யோசிக்க வேண்டும். அவர்கள் நினைப்பது போல நாமும் யாரோ ஏற்கனவோ கெட்டுப்போனால் நமக்கு என்ன என்று இருந்துவிடக்கூடாது அல்லவா? அதனால்தான் உன் varahi இதை பற்றி சற்று யோசிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. இந்த varahi யோசித்து தான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றேன். அவர்கள் செய்த சூழ்ச்சிகள் எல்லாம் உன்னை முடக்க நினைத்தது. இதற்கெல்லாம் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் தண்டனை கிடைக்க வேண்டியது கட்டாயம். இந்த தண்டனையை அவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். அதனால்தான் இந்த varahi அவர்களை என்னுடன் கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டேன். அப்படியானால் அவர்கள் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும்போது அவர்களுடைய மனதிலேயே மாற்றம் நிச்சயமாக வந்துவிடும். அவர்கள் செய்ததையெல்லாம் எத்தனை பெரிய தவறு என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். இனிமேல் உன் பக்கமே திரும்பி பார்க்க கூடாது என்பதையும் அவர்கள் உணரத் தொடங்கிவிட்டார்கள். நீ நினைப்பது போல் அல்ல, இன்னும் பல மாற்றங்கள் அவர்களுக்குள் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் நிஜம், அவர்களுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்தது உண்மை. ஆனால் அதற்கெல்லாம் இப்போது வருத்தப்பட்டு உன் இடத்திலேயே வெளிப்படையாக சொல்ல முடியாமல் வருந்தி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த varahiயின் கையினால் சில தண்டனைகளை பெற்றுவிட்ட பிறகுதான் அவர்கள் இதை உணர்ந்திருக்கிறார்கள். உணர்ந்ததோடு மட்டுமல்லாமல் இனி ஒரு பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய தலையீடு நிச்சயமாக இருக்காது என்பதனை அவர்கள் உறுதிப்பட தெரிவித்து விட்டார்கள். என் அன்பு குழந்தையே, அப்படி என்ன தண்டனையை கொடுத்தேன், அவர்களை திருத்துவதற்கு என்ன செய்தேன் தெரியுமா? அவர்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன செய்ய நினைத்தார்களோ அது அவர்களுடைய குடும்பத்தில் அவர்களுக்கு நடந்துவிடும் என்ற ஒரு பயத்தை காட்டினேன். அந்த பயத்தை காட்டியதோடு மட்டுமல்லாமல் அவர்களால் அதை உணரவும் செய்தேன். அதை கண்ட பிறகுதான் அவர்கள் நடுங்கி போய்விட்டார்கள். பிறகு இனி இது போன்ற ஒரு காரியத்தை யாருக்கும் செய்வதற்கும் மனம் வந்து விடக்கூடாது என்று அவர்களாகவே உணர்ந்து விட்டார்கள். உன்னை முடக்க நினைப்பதும் அழிக்க நினைப்பதும் என்னை அழிக்க நினைப்பதற்கு சமம் அல்லவா? என் அன்பு குழந்தையே, நீ இன்னொரு விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் அவர்களுக்கு அவர்களுடைய தவறுகளை நான் உணர்த்தினாலும் என்னுடைய ஆசிகளை அவர்களுக்கு ஒரு பொழுதும் நான் வழங்கவில்லை. அவர்களின் வாழ்க்கையில் அவர்களுடைய பொறுப்பு, அவர்கள் செய்த பாவத்திற்கு பலன் நிச்சயமாக அவர்களுக்கு கிடைத்தே தீரும். அவர்கள் தெரிந்து விட்டார்கள் என்றால் இனி அவர்களுக்கு நல்லது மீண்டும் நடக்கும். மீண்டும் ஒரு வேளை அதே தவறை தான் அவர்கள் செய்தார்கள் என்றால் இந்த வாழ்க்கையே அவர்களை அழித்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருந்துவிட்டால் மட்டும் போதாது, இந்த வாழ்க்கையை நன்றாக வாழ்வதற்கான தகுதியும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அதனால் இவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் நீ நிச்சயமாக ஒரு பொருட்டாக நினைக்காதே. அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைப்பது, அடுத்தவர்கள் வாழ்க்கையை முடக்க நினைப்பது, இதுவெல்லாம் ஒரு தொழிலா? இது போன்ற ஒரு வேலையை செய்வதற்கு பதிலாக அவர்கள் வாழாமலேயே இருந்துவிடலாம் என்று தான் உன் varahi எனக்கு கோபம் வருகின்றது. என் குழந்தையே, என்ன இருந்தாலும் இவர்களை சார்ந்தவர்கள் எதுவும் தெரியாதவர்கள், மிகப்பெரிய பாதிப்புகள் வந்துவிடக் கூடாதல்லவா? இவர்கள் செய்த தவறுக்கு இவர்கள் சந்ததிகள் என்ன செய்வார்கள்? ஆளும் அவர்களுடைய சந்ததிகள் பாதிக்கப்படுவார்கள். ஆனால் அந்த பாவம் உன்னை சிறிதளவு கொஞ்சம் வந்து சேர்ந்துவிடும். எந்த தவறும் செய்யாத என் குழந்தைக்கு எந்தவித பாவங்களும் வந்து சேர்வதற்கு இந்த varahi ஒரு பொழுதும் அனுமதிக்க மாட்டேன். அந்த காரணத்திற்காகவே இவர்களை என்னுடைய கட்டிற்குள் கொண்டு வந்து இப்படி மாற்றிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அது மட்டுமல்ல, அவர்கள் என்னிடத்தில் இன்னொரு விஷயத்தை சொன்னார்கள். உன்னை காப்பது நான் என்று தெரியாமல் தான் இப்படி ஒரு தவறை நினைத்து விட்டேன் என்று சொன்னார்கள். இதுவெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. ஏனென்றால் தவறை யாருக்கு செய்தாலும் அது தவறுதான். கேள்வி கேட்க யாரும் இல்லையே, உதவி செய்ய யாரும் இல்லையே, துணையாக யாரும் இல்லை என்று ஒருவருக்கு தீங்கினை செய்தால் அது மட்டும் மன்னித்துவிடக்கூடிய குற்றமா? கிடையவே கிடையாதல்லவா? varahiயை முழு மனதோடு நம்பிக்கையோடு வணங்குகின்ற எல்லா குழந்தைகளுக்கும் என்னுடைய குழந்தைகள்தான் அப்படி இருக்கக்கூடிய உனக்கு ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார்கள் என்றால் அதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது. உன்னுடைய வாழ்க்கைக்கு நானே முழு பொறுப்பாக எடுத்துக்கொள்கின்றேன். நீ ஒரு நாளும் இதனை நினைத்து கலங்க வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நீ நினைத்தது போல நடக்கும். இந்த எதிரிகள் துரோகிகள் இல்லாத நிலையை உன்னுடைய வாழ்க்கையில் நான் உருவாக்கி கொடுக்கப் போகின்றேன். அதற்கான வேலைகளையும் அதற்கான நாளையும் நான் கொடுத்து விட்டேன். மிக விரைவாகவே எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடக்கும்பொழுது நீயாக மனமகிழ்ச்சி அடைவாய். நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். சூழ்ச்சிகள் எல்லாம் உன் முன்னால் சுருண்டு போகும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த varahiயை ஆசிர்வாதங்கள் அன்பும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.